எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல திரிபுராந்தக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தாரகாசுரனின் 3 மகன்களான தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்ற 3 அசுரர்களும் பிரம்மாவை நோக்கி தவம் புரிகிறாங்க. அவர்களுடைய தவத்தின் பயனா பிரம்மாவும் அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. பிரம்மா கிட்ட அவங்க என்றும் சாகாத வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதை கேட்டதும் பிரம்மா, அது முடியாத காரியம். ஈரேழு 14 உலகங்களிலும் சாகா வல்லமை கொண்டவர் சிவபெருமான் மட்டும்தான். மற்ற அனைவரும் ஒரு நாள் அழிஞ்சே போகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த 3 பேரும் அப்படின்னா பொன் வெள்ளி இரும்பினாலான சுவருடைய முப்புறம் வேணும், அதுவும் நாங்க நினைச்ச இடத்துக்கெல்லாம் அதுவும் எங்க கூடயே வரணும். சிவபெருமானை தவிர வேற யாராலும் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது அப்படின்னு பிரம்மா கிட்ட வரத்தை கேட்கிறாங்க. பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அசுரர்கள் கேட்ட மாதிரியே முப்புறத்தையும் அமைச்சு கொடுக்கிறாரு. இதனால அசுரர்கள் ஆணவம் கொண்டு எல்லாரையும் கொடுமைப்படுத்துறாங்க. யாரையும் பொருட்படுத்தல. நினைச்ச இடங்களுக்கெல்லாம் முப்புறங்களோடு சென்று அனைவரையும் அழிக்கவும் தொடங்குறாங்க. ஆனா சிவபெருமானுக்கு மட்டும் தினசரி பூஜை நடத்துறாங்க. தேவர்கள் எல்லாம் திருக்கைலைக்கு போய் சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க, பிரம்மதேவர் கொடுத்த வரத்தின் காரணமா அசுரர்கள் அகந்தை கொண்டு 3 உலகத்தையும் ஆட்டி படைக்கிறாங்க. எங்களை பூஜைகள் நடத்த விடாம விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. அவங்கள அழிக்கும் வல்லமை உங்களுக்கு தான் இருக்கு. அந்த அசுரர்களை அழித்து எங்களை காப்பாத்துங்கன்னு தேவர்கள் எல்லாம் வேண்டுறாங்க. இதை கேட்ட எம்பெருமான் முப்புறத்து அசுரர்களை அழிக்க திருவுள்ளம் கொள்றாரு. போருக்கு தேவையானதை எல்லாம் தேவர்களை தயார் செய்ய சொல்லுறாரு. தேவர்களும் போருக்கு தேவையான தேர்ல மந்திர மலையை அச்சாகவும், சந்திரன் சூரியனை சக்கரமாகவும், நதிகள் தேர்கொடியாகவும், அஷ்டபர்வதங்களை தேரின் தூண்களாகவும், புண்ணிய நதிகள் சாமரம் வீச தேவகணங்கள் வாத்தியங்கள் இசைத்தபடி உடன்பெற தேர் தயாரா நிக்குது. சிவபெருமான் வர்றார். தேர்ல காலை வச்சதும் தேரின் கால் முறியுது. உடனே திருமால் ரிஷபமா மாறி தேரை தாங்குறாரு. அப்போ திருமாலும் மற்ற தேவர்களும் கர்வம் கொள்றாங்க.
நம்ம இல்லாட்டி இந்த போர்ல சிவபெருமான் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு. இத அறிஞ்ச சிவபெருமான் யுத்த கருவிகள் எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அவர் மட்டும் தனியா நின்னு முப்புறங்களையும் பார்த்து சிரிக்கிறார். உடனே முப்புறங்களும் எரிந்து சாம்பலாகுது. அதனால தான் சிவபெருமானை தன் சிரிப்பாலே முப்புறங்களை அழித்தவர் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி 3 அசுரர்களும் சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டு சரணடைஞ்சிடுறாங்க. அவரும் அவர்களை மன்னித்து துவாரபாலகரா வச்சுக்கிறாரு. துவாரபாலகர் அப்படின்னா வாயிற்காவலர் அப்படின்னு அர்த்தம். sivan கோவில்கள்ல sivan சன்னதிக்கு வெளிப்புறத்துல 2 பூதம் மாதிரி நிற்கும்ல, இந்த அரக்கர்கள் தான் அது. இவர்கள் தான் துவாரபாலகர்கள். தேவர்களின் துயர் துடைத்து முப்புறங்களையும் எரிச்சதுனால சிவபெருமானுக்கு திரிபுராந்தக மூர்த்தி அப்படின்னு பெயர் வருது. முப்புறம் என்பதை மும்மலம் அப்படின்னு திருமூலர் சொல்றார். ஆசை, ஆணவம், தன்னலம் என்ற கோட்டைகளை அழித்து நம்மை காப்பாற்றக்கூடியவர் சிவபெருமான் ஒருவர்தான். பொன்னினாலும் வெள்ளினாலும் இரும்பினாலும் முப்புறங்களை அமைத்து கொண்டு அசுரர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்ததைப் போல எளிதில் அழிக்க முடியாத ஆசை, ஆணவம், தன்னலம் ஆகிய குணங்கள் நம் உடலிலே வாசம் செய்து நம்மை கீழ்நிலைக்கு தள்ளிக்கொண்டே இருக்கிறது. ஆசை என்னும் அசுரன் இரவு பகலா நம்ம ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். பொருளை குவிப்பதில் ஆசை, மண்மேல் வைத்திருக்கும் ஆசை, இச்சைகள் காரணமாக தோன்றும் ஆசை என பல விதங்களில் இந்த ஆசையானது கோட்டையில் அசுரர்களை போல பாதுகாப்பாக நமக்குள்ள இருக்கு. நம்முடைய பாரத நாட்டில் வாழ்ந்த மகான்கள் எல்லாம் தனக்குன்னு எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. இறுதி வரை வறுமையோட தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சரித்திரங்கள் சொல்லுது. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, மடத்துல ஒரு நெல்மணி கூட இல்லாமல் இருந்த நாட்களும் இருக்குமா. அப்படி நெல்மணிகள் இருந்தாலும் சில சமயம் உப்பு இருக்காதான், உப்பு இருந்தா நெல்மணிகள் இருக்காதான். ரெண்டும் இருந்தாலும் உண்ண வேண்டும் என்ற எண்ணம் எங்களிடம் இருப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நாங்க அனைவரும் ஆத்ம சாதனைகள்ல ஈடுபட்டிருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. எத்தனையோ நாள் அவித்த பீம்பா இலைகளைத்தான் எங்களுக்கு உணவா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு.
அவரு ஒரு கட்டத்துல சொல்லியிருப்பார், ஒரே ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக 100,000 முறை நான் பிறக்கவும் தயாராயிருக்கேன். முக்தி முதலானவற்றில் நான் பெரிய பொருட்டாக அதை கருதுவதில்லை. இதுக்கு பேர் தான் தன்னல மறுப்பு. ஒரே ஒரு மனிதனின் நலத்துக்காக எத்தகைய தியாகத்திற்கும் தயாராக இருக்கின்ற அந்த உத்தமனின் தியாக உணர்வை என்னன்னு சொல்றது. ஆசை, ஆணவம், தன்னலம் என்ற முப்புற அசுரர்களை கொல்ல வருவதுதான் நல்லெண்ணம், அன்பு, இரக்கம், கொடை போன்ற உயர்ந்த உணர்வுகள். இதை கொண்டுதான் அந்த ஆசை, ஆணவம், தன்னலம் இவற்றை அழிக்கணும். இதை உணர்த்துவதுதான் இந்த திரிபுராந்தக மூர்த்தி தத்துவம். இவரை கடலூரில் உள்ள திருவதிகையில் தரிசிக்கலாம். இங்குள்ள இறைவன் பெயர் திரிபுராந்தக மூர்த்தி, இறைவி பெயர் திரிபுர சுந்தரி. இப்போ 7ஆம் திருமுறையில சுந்தரர் பாடிய தேவார பாடல் ஒண்ணு பார்ப்போம். ஒக்க முப்புறம் ஓங்கு எரிதூவ உன்னை உன்னிய மூவர் நின் சரணம் புக்கு மற்றவர் பொன்னுலகு ஆள புகழினால் அருள் ஈந்தமை அறிந்து மிக்க நின் கழலே தொழுது அரற்றி வேதியா ஆதிமூர்த்தி நின் அரையில் அக்கு அணிந்த எம்மான் உன்னை அடைந்தேன் ஆவடுதுறை ஆதி எம்மானே. அதாவது வேதம் ஓதுபவனே, உலகிற்கு முதலாய மூர்த்தியே, இடுப்பில் எழும்பை அணிந்த பெருமானே, திருவாவடுதுறையில் எழுந்தருளியுள்ள எங்கள் முதற்கடவுளே, நீ மூன்று ஊர்களில் ஓங்கி எரிகின்ற நெருப்பை ஒரு சேர எழுப்பிய போது அங்கு உன்னையே நினைத்திருந்த மூவரும் நற்கதி அடையும் பொருட்டு உன் திருவடியை அடைந்து மேலுலகத்தை ஆளும் வண்ணம் அவர்களுக்கு புகழத்தக்க வகையில் திருவருள் ஈந்தமை அறிந்து அடியேன் மேலான உனது திருவடியையே தொழுது முறையிட்டு உன்னை அடைந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டருள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் உம்மலங்களை அகற்ற திரிபுராந்தக மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.